ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அற்புத சிற்றுரை, அதே நேரத்தில் ஒரு பெரிய பேச்சாளர், ஒரு மோட்டிவேஷன் பேச்சாளருடைய அந்த தோணி ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதாவது அப்படி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இவங்களுக்கெல்லாம் நம்ம பல மணி நேரங்கள் வந்து ஆடிட்டோரியத்தில் ஏற்பாடு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சிறந்த பேச்சாளராக இன்றைக்கு தலைமை ஆசிரியர் மாதவன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ரொம்ப பணிவானவங்க அவங்க. நீங்கள் வந்து நம்முடைய கல்லூரிக்கு வரணும்னு அவங்களுக்கு அழைப்பு தந்தபோது கூட எதுவும் வேணாம், ஷீல்டு கீல்டு எதுவும் வேணாம், நான் வந்து பேச மட்டும் செய்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக நம்மள்கிட்ட பேசணுன்றதுக்கு இந்த நாளையும் இந்த நேரத்தையும் எதிர்பார்த்து அதற்கான சரியான தயாரிப்பு செய்து நம்மிடத்தில் அற்புதமான தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். ரொம்ப நன்றி சார். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். இன்னும் நீங்கள் உங்களுடைய இந்த கல்வி பணியிலே இன்னும் சிறப்பான உயர்வை பலாயிரக்கணக்கான மாணவர்களை செதுக்கக்கூடிய மிகச்சிறந்த சிற்பியாக நீங்கள் ஆக வேண்டும் என்கிற இந்த பிரார்த்தனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் அவங்களுடைய ஸ்பீச்சை நல்லா உள்வாங்கி அவர்கள் சொன்னதற்கேற்ப அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்க, சகிப்புத்தன்மை, ரொம்ப ஆச்சரியமான நிகழ்வுகள்லாம் காந்தியடிகளை பற்றி சொன்னாங்க. நம்ம கூட அஹிம்சை அஹிம்சைன்னு சொன்னால் என்னத்தை போட்டு அஹிம்சை அப்படின்னா அதுக்குள்ள எவ்வளோ பெரிய தத்துவங்கள் இருக்கிறது, அஹிம்சை என்ன செய்யும், ஒரு சகிப்புத்தன்மை என்ன செய்யும் அப்படின்றத ரொம்ப அழகான யதார்த்தமான தன்னுடைய பேச்சு நடையில் அவங்க சொன்ன அந்த நிகழ்வுகள் ரொம்ப மன நிகழ்வாக இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய பேச்சாற்றலை இன்னும் அவங்க வந்து சார் வந்து அநேகமாக ஸ்கூலோடு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பல மேடைகள் இது போன்று அவங்க ஏறி பலாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு தங்களுடைய இந்த சொற்பொழிவை நிகழ்த்த வேண்டும் என்கிற ஆசையும் நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த நம்முடைய டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த மாணவர்களுக்கும் இதில் அமர்ந்து காலையிலிருந்து அதற்காக ஃபஜ்ர் 5 மணிக்கு எந்திரிச்சு தொழுதுட்டு இந்த வாராந்திர இந்த தேசிய கொடி நிகழ்வுக்காக யாரெல்லாம் ஒத்துழைப்பு செய்து உடனே ட்ரெஸ் மாற்றி அந்த கோட்டை மாற்றி ஐடி கார்டு போட்டு அந்த தலப்பாவை கட்டி கரெக்டாக எல்லாத்தையும் ஒருங்கிணைத்த இந்த மாணவ கண்மணிகளுக்கும் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது அற்புதமான ஒரு இது. இந்த வாரம்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே சின்ன மாணவர்கள், 9th மாணவர்கள் தான். நம்ம என்ன சொல்கிறது, முன்னாடியே பேர் கொடுத்துருங்க, அடுத்தடுத்த வாரங்கள் யாரெல்லாம் பங்கெடுப்பு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ பேர் கொடுத்துருங்க. நிறைய பேர் பேர் கொடுத்துட்டாங்க. அதில் திருக்குறள் சொன்னாங்க, ஹதீஸ் சொன்னாங்க, எல்லாமே 8th 9th மாணவர்கள். மேடை ஏறும் போது அந்த பயம் இல்லாமல் போயிடுது. அதை தான் பின்னாடி ஒரு சிறந்த பேச்சாளராக எப்படி இந்த முஃபீஸ் அவங்க அழகான முறையில் பேசுனாங்க இங்கிலீஷில். கிட்டத்தட்ட 4வது வருஷம் அவங்க படிக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய ஸ்பீச் வந்து 1வது வருஷத்தில் முதல்ல 11th அவர் சேரும் போது இருந்ததுக்கும் இன்னைக்கு அவருடைய பேச்சாற்றலும் அந்த ஆங்கில ஆற்றலும் பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த குரூப் 4ல் கூட ஒரு சாதா சீதாவாக தான் ரெடி ஆனார். இருந்தாலும் 165 மதிப்பெண்கள் அவர் வந்து குரூப் 4ல் எடுத்திருக்கிறார். அப்போ தொடர்ந்து இதற்கான முயற்சி எடுக்கணும் அப்படின்றது நம்முடைய மிகப்பெரிய அவா. அதனால் ஒரு போட்டித் தேர்வுகள், சார் சொன்னாங்களே போட்டித் தேர்வு, 2 போட்டித் தேர்வில் அவங்க வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்று. இது போன்ற அரசு வேலை வாய்ப்புகளும் மாணவர்களை உருவாக்கக்கூடிய பணிகளையும் உங்களுடைய எதிர்காலம் வர வேண்டும் என்கிற இந்த ஆசையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த அனைத்து மாணவ கண்மணிகளுக்கும் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்ற அக்கரம் உஸ்தாத் அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.